பல பலன்னு அப்படியே வடிவேலு ஒரு படத்துல சொல்ற மாதிரி துபாயில ரோடு எப்படி இருக்கு தெரியுமா? ரோடு ஒரு குண்டா சோத்தை போட்டு குழம்பு ஊத்தி குளத்தடிக்கலாம்டா. இதுல சோத்தை போட்டு குழம்பு ஊத்தி குளத்தடிச்சிட முடியுமா? ரோடு அப்படி இருக்கணும்ல. இந்த ரெண்டு கட்சிகளும் தானே மாத்தி மாத்தி ஓட்ட போட்டிருக்கீங்க. அப்புறம் மீண்டும் இந்த கட்சிகளோட சின்னத்தை எப்படி வீட்டுல வரைகிறீங்க நீங்க? புரியலையே எனக்கு. நம்ம கத்தியால ஒருத்தன் நம்மளை குத்தி கொல்ல வரவனுக்கு மாலை போட்டு ஆரத்தி எடுக்கிற ஒரு கூட்டம் யார் தெரியுமா? நாம தான். நாம தான். ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் காசு, மூவாயிரம் ரூபாய் காசு. இந்த ரெண்டாயிரம் ரூபாய் காசை எத்தனை மாசத்துக்கு வச்சு சோறாக்கி தின்னு முடியும் நம்ம? ஒரு புள்ள நம்ம வீட்டுல இருக்கிற பிள்ளைக்கு ஐநூறு ரூபாய்க்கு ஒரு பொம்மை வாங்கி கொடுக்குறோம். மறுநாளே அட்டக்கா புட்டு கழட்டி போட்டுறான். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சேலை எடுத்துட்டு வர்றோம். ரெண்டு பேரும் தொலைத்தா அது சாயம் போயிடுது, முடிஞ்சு போச்சு. ஆனா அஞ்சு வருஷ காலம் உங்களுடைய வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை கொண்டு போய் ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய்க்கு அடகு வச்சுட்டு என் சாதிக்காரன்னு ஓட்டு போட்டேன், என் மதத்துக்காரன்னு ஓட்டு போட்டேன்னு ஓட்டு போட்டோம். உங்க வீட்டுல படிச்ச பிள்ளைங்க இருக்காங்கல்ல, அந்த பிள்ளைங்க நல்ல திறமசாலியா கூட இருக்கட்டும், அவங்களை அழைச்சிட்டு போய் உங்க சாதிக்காரன் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சீங்கல்ல, அவர்கிட்ட போய் காசு கொடுக்காம ஒரு வேலை வாங்கிட்டு வந்துருங்க பாப்போம். அரசாங்கத்து வேலை முடியுமா? ஓட்டு போட்டு முடிஞ்ச பிறகு அவர் வீட்டுக்கு போனா நம்மளை உள்ள விடுவாங்களா? வெள்ள நிப்பாட்டுக்கு என்னதான் என்ன தேங்கிறாங்க. ஆடு மாடு கூட அப்படி பேச மாட்டாங்க. நம்மள அந்த அளவுக்கு நடத்துறாங்க. இவர்களுக்கு தான் நீங்க மீண்டும் வாக்கு செலுத்த போறீங்களா? இந்த உதயசூரியன் மூன்றாண்டு காலத்துல என்ன செஞ்சிருச்சு? மீண்டும் அன்னியூர் சிவா நிற்கிறார். புகழேந்தி ஐயா என்ன பண்ணாரு? என்ன பண்ணாரு? வீதிக்கு வீதி சாராய கடை திறந்து வச்சாரு. அதுல மாசம் பன்னெண்டாயிரம் ரூபாய் நம்மள்ட்ட இருந்து புடுங்கினாரு. ஒரு நாளைக்கு ரெண்டு கோட்டுன்னு, அதுக்கு சைடு கப்பு எல்லாம் சேர்த்து ஒரு நாளைக்கு நானூறு ரூபாய் ஆச்சா? மாசம் முப்பது நாள். நம்ம நான் சண்டேவும் லீவு கிடையாது. சண்டே ஆனா மூணு கோட்டர் அடிக்கிற கேஸ் எல்லாம் இருக்கு. அப்ப மாசம் பன்னெண்டாயிரம் ரூபாய் நம்மள்ட்ட இருந்து புடுங்கிட்டு பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய். பின்னாடியும் டோர் இல்லைங்கன்னா முன்னாடியும் டோர் இல்லைங்கன்னா அந்த பஸ் லிப்ஸ்டிக் போட்ட பஸ் ஒண்ணு வரும். அதுல பெண்களுக்கு பேருந்துல இலவசம். உண்மையிலேயே பெண்களுக்கு என்ன கொடுத்துருக்கணும் தெரியுமா? நல்ல வேலை கொடுத்துருக்கணும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு ஐநூறு ரூபாய் சம்பளத்துக்கு உள்ளூர்ல வேலை கொடுத்துருக்கணும். நல்ல பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். அரசியல்ல பெண்களுக்கு சமமான அந்தஸ்தை கொடுத்துருக்கணும். நல்ல கல்வியை கொடுத்துருக்கணும். கூப்பிட்ட தூரத்துல மருத்துவமனை கொடுத்துருக்கணும். என் பிள்ளை படிக்கிற பள்ளிக்கூடமும் உதயநிதி ஸ்டாலின் ஐயாவுடைய மகன் படிக்கிற பள்ளிக்கூடத்துல இருக்கிற கல்வி ஒரே மாதிரி இருக்கா? வீட்டுக்கு வீடு வரைஞ்சு வச்சிருக்கோமே. அன்னியூர் சிவா அவர்களுடைய பிள்ளை எங்க படிக்குது, எங்க வளருது? நம்ம பிள்ளை எங்க படிக்குது, எங்க வளருது? பொம்பளை பிள்ளை படிக்கிற பள்ளிக்கூடத்துல கழிவறைக்கு கதவு இல்ல. வீதிக்கு வீதி சாராய கடை. கள்ளக்குறிச்சி செய்தி கேள்விப்பட்டீங்கல்ல, அறுபத்தஞ்சு பேருக்கு மேல செத்து போயிட்டாங்க. யார் தெரியுமா காரணம்? இந்த சாராய வியாபாரி ஐயா ஸ்டாலின் தான் காரணம். அவர் கடை போட்டு வித்துட்டு இருக்காரு, அவங்க ஆட்சி மரத்துக்கு பின்னாடி வித்தான். காரணம் என்ன? அங்க இருக்கக்கூடியவர்கள் தானே விற்கிறதுக்கான எல்லா அனுமதியும் கொடுத்தாங்க. மரக்காணம், இதே விழுப்புரம் மாவட்டத்துல மரக்காணத்துல பத்தொன்பது பேர் செத்து போனாங்க. மரக்காணம் பகுதியில எக்கியார் குப்பத்துல பத்தொன்பது பேர் கள்ளச்சாராயத்துல செத்து போனாங்க. ஓராண்டு தானே ஆகுது, ஓராண்டு தானே ஆகுது. இந்த ஓராண்டுக்குள்ள அடுத்த ஒரு மரணம், ஒரு அறுபத்தஞ்சு, அங்க ஒரு பதினெட்டு. அப்ப என்னவா இருக்கு இந்த சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு? இது எதை பத்தி நமக்கு கவலையே இல்லையா? நான் பரம்பரை பரம்பரை அண்ணா திமுக, நான் பரம்பரை பரம்பரையா திமுக. என்ன பெரிய ராஜராஜ சோழன் பரம்பரையா?
ட்ரெயினுக்கு கொடுக்க காசு இல்லாம கள்ளத்தனமா ட்ரெயின் ஏறி வந்த கூட்டம் தானே இது. இவங்களுக்கு எப்படி இந்தியாவில ஐந்தாவது பெரிய பணக்கார குடும்பம் எங்க இருந்து சொத்து வந்தது? எங்க இருந்து வந்தது? இதெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். நீங்க ஐயாயிரம் ரூபாய் கூட ஓட்டுக்கு பணம் கொடுக்கச்சோம், ஒரு பசுமாடு என்ன விலை விற்கிது? அஞ்சாண்டு காலம் உங்க தலையினுடைய விலை என்ன? ஐயாயிரம் ரூபாய் வாங்கி என்ன செஞ்சிட முடியும்? ரெண்டு குழு கட்டிடுவோமா? தெற்கிப்டாஸ், கிராம விடியல், சமஸ்தா, குமஸ்தா, எல்என்டின்னு எத்தனை குழு வருது ஒரு நாளைக்கு ஒரு ஊருல? வாங்கி எத்தனை குழு கட்டுவீங்க? ரெண்டு குழு முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு உங்களுக்கு தண்ணி எங்க இருந்து வரும்? எங்க இருந்து உங்களுக்கு மின்சாரம் வரும்? கரண்ட் பில் எவ்வளவு கட்டுறீங்க மாசம்? கரண்ட் பில்லு விலைவாசி எல்லாம் ஒழுங்கா விக்குதா? ஒரு கிலோ தக்காளி இருநூறு ரூபாய்க்கு வித்துதா இல்லையா? யார் இது? இதையெல்லாம் பார்க்க வேண்டியது யார்? நாம் செலுத்துகின்ற வாக்கு இருக்குல்ல, அது வெறும் காசுக்கு விற்பனை பண்ணுகின்ற பண்டம் இல்ல, பொருள் இல்ல. மாறாக ஐந்தாண்டு காலம் நம்மளுடைய உரிமை, நம்மளுடைய மானம் அது. நான் யாரை எனக்காக தேர்வு செய்து சட்டமன்றத்துக்கு அனுப்பணும் அப்படிங்கிறதுக்கு கிடைச்சிருக்க ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. நம்ம சுதந்திரம் பெற்ற கொஞ்ச நாள்ல எல்லாருக்கும் ஓட்டு உரிமை இல்ல. பணக்காரர்கள் ஓட்டு போடலாம், மிராசுதாரர்கள் ஓட்டு போடலாம், உயர் சாதிக்காரங்க ஓட்டு போடலாம். அப்படிலாம் பெண்களுக்கு ஓட்டே கிடையாது. எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு போகணும்னு அது மீண்டும் உருவாக்கப்பட்டுச்சு. ஆனா அந்த வாய்ப்பை நாம் சரியா பயன்படுத்துறோமா? பயன்படுத்துறோமா? பயன்படுத்திருந்தா ஏன் இந்த ரோடு இப்படி இருக்கு? ஏன் பள்ளிக்கூடங்கள் சரியா நடக்கல? ஏன் வீதிக்கு வீதி டாஸ்மாக் கடைகள் வந்தது? இவற்றையெல்லாம் சரி செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. இப்ப நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு இப்ப எந்த ஆட்சி நிர்வாகத்தை அமைக்கிற யார் முதலமைச்சர்னு இப்ப ஒண்ணும் பண்ண முடியாது. ரெண்டாண்டு காலம் தான் இருக்கு. அண்ணா திமுக போட்டியிடல, ரெட்டால நிக்கல. இந்த இந்த தேர்தலில் திமுக பெரிய அடாவடி பண்ணும், அராஜகம் பண்ணுவாங்க அப்படின்னு அண்ணா திமுக இந்த தேர்தலை புறக்கணிச்சது. அதற்கு பதிலாக உங்கள் வீட்டு பிள்ளைக்கு நீங்கள் வாக்கு செலுத்து வலிமைதான். ஒரு சாமானிய பிள்ளை வீட்டு பிள்ளையும் சட்டமன்றத்துக்கு போக முடியும். ஒரே ஒரு பெண் பிள்ளை தான் நிக்கிறா. அது சும்மா இல்ல, அவர் டாக்டர். டாக்டர் படிச்சு ஒரு இடத்துல ஒரு கிளினிக்கை போட்டு உட்காந்தானா கை நிறைய சம்பாதிக்க முடியும். ஆனா அதை தாண்டி இந்த சமூகத்தை பெரிய மாற்றத்தை உண்டு செய்யணும். அதுக்கு பேர் தான் சரியான மருத்துவம்னு உங்களை தேடி வந்திருக்கா. எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் ஒரு மிகப்பெரிய ஒரு கனவோடு, தமிழர் நிலத்தை தமிழன் ஆள வேண்டும் என்ற மாபெரும் லட்சியத்தோடு உங்கள் வீட்டு பிள்ளையாக தங்கை அபிநயா நிறுத்தி இருக்கிறாங்க. வாக்கு செலுத்துங்க. ஓட்டு பெட்டியில இரண்டாவது இடத்துல இருக்கு. நீங்க இந்த முறை செலுத்துகின்ற வாக்குத்தான் நாளைய தலைமுறையை காப்பாற்ற போகுது. மீண்டும் அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு நம் தலையை அடமானம் வைக்க போகிறோமா அல்லது சரியான அரசியலை தீர்மானிக்க போகிறோமா நீங்க முடிவு செய்யும். நாங்க வந்தா என்ன செய்வோம் தெரியுமா? வீட்டுக்கு வீடு நாங்க மட்டும் தான் வர்றோம், வேற எந்த வேட்பாளரும் வரமாட்டாங்க. எல்லாம் நைட்டு கோழி பிடிக்கிறவங்க மாதிரி வருவாங்க. ஒன்பது மணிக்கு மேல ஐநூறு ரூபாய் காசு கொடுக்க, ஆயிரம் ரூபாய் காசு கொடுக்க. அதுவும் தெருவுக்கு இருக்க பேரம் இருநூறு ரூபா. அவங்க டூ ஹண்ட்ரட் பாய்ஸ் தம்பி.
அப்படிதான் இருப்பாங்க. இருநூறு ரூபா இல்லைன்னா ஒரு கோட்டு ஒரு கோழி பிரியாணி. சரி, இத்தனை ஆண்டு காலம் அரசியல் பண்ணிருக்காங்களே, நல்லவங்க தானே நீங்க, எதுக்கு கோட்டு கோழி பிரியாணி கொடுக்குறாங்க, எதுக்கு ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க, நல்லவங்க எதுக்கு கொடுக்கணும்? அப்ப யார் நல்லவர்கள்னு நீங்க முடிவு செய்யணும். நாங்க ஓட்டுக்கு பணம் தரலமா, மக்கள் வரி பணத்தை மக்களுக்கே செலவு செய்யும். சரியான சாலை அமைச்சு கொடுப்போம், வீட்டுக்கு வீடு குடிநீர் இணைப்பு, நல்ல மருத்துவம், சரியான மின்சாரம் கிடைக்கும் உங்களுக்கு, நல்ல கல்வி, தூய குடிநீர், எல்லாவற்றிற்கும் மேலாக உங்க வீட்டுல உங்க பகுதியிலே நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலை, அதுல பெண்களுக்கு வேலை, பெண்களுக்கான பாதுகாப்பு, அவங்களுக்கான அரசியல் வாய்ப்பு, இது எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா ஓட்டு பெட்டியை போய் பாருங்க. ரெண்டாவது பட்டன் மேல இருந்து ரெண்டாவது பட்டன் மைக்கு சொன்னான், ஒரே ஒரு முறை அழுத்திட்டு வாங்க. தங்க அபிநயா வெளில வச்சு பாருங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாடு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த உலகத்தில் எங்கெல்லாம் தமிழன் வாழ்கிறானோ அத்தனை பேரும் விக்கிரவாண்டி மக்களுக்கு நன்றி சொல்வோம். மாற்றத்திற்கான ஒரு பெரிய விதை இந்த விக்கிரவாண்டியினுடைய இடைத்தேர்தல். வாய்ப்பு கொடுங்க, வலிமை தாங்க. மைக்கு சின்னம் ஓட்டு பெட்டியில இரண்டாவது இடத்துல இருக்கு. ஒடுங்கி கிடந்த மக்களின் குரல் ஓங்கி சட்டமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்றால் ஒலி வாங்கி மைக்கு சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க, வலிமை தாங்க. நன்றி. வணக்கம்.